Coffee குடிச்சிட்டியா? குடிச்சிட்டேம்மா. நான் கப்பை கிச்சனில் வச்சுட்டு வரேன். என்னல இது புது பழக்கம், நீ வேணா அங்கே கொண்டு வைக்க போண்டாம். செல்வி கொஞ்சம் இங்கே வந்துட்டு போ. ஆ இது வரேன் அத்தை. இந்த கப்பை வாங்கி கொண்டு சமைக்கட்டில் கழுவி வை. ஏதோ தீஞ்ச வாடை அடிச்ச மாதிரி இருக்கு. அச்சோ அடுப்பில் குழம்பு தாளிச்சிட்டு இருந்தேன், அப்படியே வந்துட்டேன் அத்தை. அவசரம்னு போய் கையை சுட்டுக்காத, பார்த்து பொறுமையாக செய். ஆ சரி அத்தை. யாரும்மா இந்த வேலை பண்ணது? ஓ அண்ணி அடுப்பில் தாளிச்சிட்டு இருந்திருக்கா. அந்த நேரம் பார்த்து நான் இங்கே கூப்பிட்டேன்னா அவளும் இங்கே வந்துட்டா. அதுக்குள்ளே சட்டி தீஞ்சு போச்சு. சட்டியை இறக்கி வச்சுட்டு வரணும், அப்படி இல்லைன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு வரணும். இந்த அறிவு கூட இவளுக்கு கிடையாதாங்க. நான் கூப்பிட்டேன்ட்டு அவசரத்தில் வந்திருக்கா. நீ ஏன் அதுலேயே நின்றுட்டு இருக்கா, வந்து உட்காரான். ஏம்மா வர வர என் மாமியாருக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. மறுபடியும் அவ உன்கிட்ட பிரச்சனை பண்ணுவாளா? ஆமாம்மா, பக்கத்து வீட்டு மருமகளெல்லாம் சமைக்கலன்னு சொல்லிட்டு என்னையும் சமையல் செய்ய சொல்கிறாவம்மா. அதையே எல்லாத்துக்காகவும் கஷ்டப்பட்டு சமையல் செஞ்சு என் கையெல்லாம் வலிக்குது தெரியுமா? அந்த கிறுக்கி சொன்னோன்னே நீ எதுக்கு கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் செய்யணும்? வேலையெல்லாம் செய்யாம நீ சும்மா இருக்க வேண்டியது தானே? சும்மா இருக்கே விட மாட்டேக்காவம்மா. என்ன நான் ஒன்றும் உன்னை அந்த வீட்டுக்கு கொத்தடிமை மாதிரி வேலை செய்யறதுக்கு அனுப்பி வைக்கிறேன். அங்கே தான் நாத்தனாருன்னு ஒருத்தி கிடக்கல, அவளை செய்ய சொல்லி நீ சொல்ல வேண்டியது தானே? நான் சொல்லாமல் இருப்பேனா? சொன்னேம்மா. சொன்னதுக்கு அவ நான் படிக்கணும்னு சொல்லிட்டா. என்னம்மா பெரிய கலெக்டருக்கு படிக்கிறேங்க நினப்பு தான் அவளுக்கு. என்ன இருக்கலா, ஆமா சொல்லுக்கதே கேளு. நீ அவளை எல்லாத்துக்கும் சேர்த்து சமையல்லாம் செய்யண்டாம். உனக்காகவும் மாப்பிள்ளைக்காகவும் மட்டுமே சமையலை செய்ய, சரியா? அவியலே எல்லாத்துக்கும் சேர்த்து செய்யுன்னு சொல்லுக்காவ, நான் எப்படிமா தனியாக செய்ய? அப்போ நான் சொல்லுகிறது மாதிரி செய்யி. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடை தனியாக எடுத்து வச்சுக்க. மீதி இருக்கிற சாப்பாட்டுல நிறைய உப்பள்ளி போட்டுரு. நீங்கள் சொன்ன மாதிரியே செய்யறேம்மா. இதில் என்னம்மா பார்சல் இருக்குது? உன் அண்ணன் ஃப்ரெண்டு ஒருத்தனா அவனுக்குன்னு வாங்கி கொண்டு கொடுத்துருக்கான். ஏம்மா எனக்கு இதை தருவீங்களா? என்ன இருக்கலா, இது எனக்கு இல்லை உன் அண்ணனுக்கு. அவன்கிட்ட கேட்டுக்க, அவன் தந்தாமனா வாங்கிக்க. நான் அவன்கிட்ட கேட்டு வாங்கினோம்னா நீங்கள் மறுபடியும் பிடிங்க அவன்கிட்டே கொடுத்துருவிய. அதாம்மா நான் முதல்ல உங்ககிட்ட கேட்கேன். இதை உன் அண்ணன் தந்தாமனா கொண்டு போ, அவன் தந்தாமனா அன்னைக்கு நீ கொண்டு போவாதன்னு நான் சொல்ல மாட்டேன். இங்கே என்னம்மா நடக்குது? நீ செல்விக்கு ஒரு சேலை வாங்கி தந்தால, அதை கலாக்கிட்ட தூக்கி கொடுத்தால, அதை நான் மறுபடியும் செல்விக்கிட்டே வாங்கி கொடுத்துட்டேன். அதான் இந்த பெட்டியையும் நீ கொடுத்து நான் மறுபடியும் பிடிங்கிடுவனோன்னு இவன் நினைக்க. அந்த சேலை செல்விக்குன்னு வாங்கினது, அதை என்ன போய் தான் நான் மறுபடியும் அவகிட்டே வாங்கி கொடுத்தேன். இதெல்லாம் நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீங்கள் சொன்னதை நம்பி தான் நான் அன்னைக்கிட்ட கேட்கேன். என்ன எனக்கு இந்த பார்சல் தருவியா? நீ உங்கள் வீட்டுக்கு போகும்போது கொண்டு போ. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சாப்பாடு? இன்னைக்கு சாம்பார் வச்சு அப்பளம் பொரிக்கதா சொன்னான். சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவ்வளோமா, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது. சமையல் ரெடி ஆயிட்டான்னு நான் அவகிட்ட கேட்கேன். செல்வி சமையல் ரெடி ஆயிட்டா? நீங்கள் கூப்பிட்டதுக்கு பதிலே சொல்ல முடிக்காத. சாப்பாடாக எடுத்து வச்சுட்டு இருப்பாளா இருக்கும். அது என்ன போய் தான் அவளுக்கு கேட்டிருக்காது. என்ன இருக்கா கூப்பிடுதேன், பதில் தராளான்னு பார்ப்போம். செல்வி அப்போதே உன்னைய கூப்பிட்டுட்டு இருக்கேன், உன் காதில் உள்ள இல்லையா? மழை தூத்திச்சுல அத்தை, பின்னாடி துணியை காய போட்டிருந்தேன்ல, அதை தான் எடுக்க போயிருந்தேன். அது என்ன போய் தான் நீங்கள் கூப்பிட்டதே கேட்கல. அச்சோ மழை தூத்துதா? துவச்சி காய போட்டு துணி எடுக்க போகணுமே. என்னது துவச்சி காய போட்டியா? யார் துணியெல்லாம் துவச்சி காய போட்ட?
எல்லார் துணியும் தான் துவைச்சி காய போட்டேன். எல்லாருக்கும் துணியும் துவைக்கிறதுக்கு தான் உனக்கு துணி துவைக்க மிஷினை வாங்கி தந்தனும். உன் துணியையும் மாப்பிள்ளை துணியையும் மட்டும்தான் நீ துவைக்கணும். வேற யாருக்கு துணியையும் நீ துவைக்காத. நான் கையெல்லாம் வலிக்குன்னு சொல்லிட்டு துவைக்க மாட்டேன்னு தான் சொல்லுதேன். ஆனால் அது எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மிஷின் தானே துவைக்குது, கை ஒன்றும் வலிக்காது, துணியெல்லாம் துவை அப்படின்னு சொல்லிட்டாவ. வேற என்ன செய்யணும், துவைக்க வேண்டியதாக இருக்குமா? சரிம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புதேன். நின்று நீ ஒன்றா இப்போ போண்டாம், துணி நனைஞ்சா நனைஞ்சிட்டு போட்டோம். செல்வி, சமையல் ரெடி ஆயிட்டா? இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரத்த. என்ன ரெடி ஆகலையாங்க, சுருக்கா செய்கிற வழியை பாரு. கலா நீ சாப்பிட்டுட்டு சாயங்காலமாக வீட்டுக்கு போனால் காணும். செல்வி ஒரு நிமிஷம் நில்லு. இன்னைக்கு சமையல் செஞ்சது இருக்கட்டும், நாளையிலேருந்து நம்ம ரெண்டுத்துக்கு செஞ்சால் காணும். அவியலுக்கு தேவைன்னா அவிய சமைச்சுக்கிட்டாவே, ஏற்கனவே சமையல் செஞ்சவி தானே. என்னெல்லாம் இப்படி சொல்லிட்ட? இவ்வளோ நேரமும் நீங்கள் கலாவுக்கு என்னம்மா சொல்லி கொடுத்தீங்க? உன் தங்கச்சிக்கு நல்லதாக தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். எதம்மா நீங்கள் இப்போ நல்லதுன்னு சொல்லுதிய? மாமியார் வீட்டில் போய் எந்த வேலையும் செய்யாத, சும்மாவே இருன்னு சொல்லுது நல்லதாங்க. மாமியார் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தாளா, அதனால தான் நான் அப்படி சொல்லி கொடுத்தேன். அங்கவா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சதை நீங்கள் என்ன பக்கைய செஞ்சியே? எதையும் முழுசா தெரியாம இப்படியெல்லாம் பேசாதுங்கம்மா. அங்கே இவ ஒரு வேலையும் செய்யதே கிடையாது. எல்லா வேலையையும் இவளோட மாமியாரும் நாத்தனாரும் தான் செய்கிறவ. ஏனே எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சு போச்சு. என் மாமியார் தான் நான் என்னை பற்றி இல்லாத போல சொல்லி கொடுத்து அவைய என்ன சொன்னாலும் நம்பதுக்கு நான் ஒன்றும் பச்சை பிள்ளை இல்லை. அங்கே என்ன நடந்துங்கிறத நேரில் பார்த்த பிறகு தான் சொல்லுதேன். நீ அங்கே எப்போ வந்த? நேற்றுக்கு தான் வந்தேன். எப்போல்லாம் தங்கச்சி வீட்டுக்கு போனேன்? ஏத்தே குக்கரில் சாப்பாடு ரெடியாக இருக்கும், போய் பார்க்கேன். சரி செல்வி, போய் பாரு. நான் நேற்றுக்கு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்து செல்வி விட்டுட்டு அப்புறமா டீ கடைக்கு போனேன்ல, பக்கத்து தெருவு தானே தங்கச்சி வீடு, ஒரு எட்டு போய் பார்ப்போமேனு போனேன். அங்கே கலா நான் போனதை கூட கவனிக்காம டிவியை பார்த்துட்டு இருந்தா. அவிய மாமியாரும் நாத்தனாரும் கஷ்டப்பட்டு எல்லாரோட துணியையும் கையால் துவைச்சிட்டு இருந்தாவ. இவ சொல்லுகிறது மாதிரி யாருக்குமே இவ வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி கொடுக்கதே கிடையாது. என்ன பாருனே, அங்கே என்ன நடக்குங்கிறத முழுசா தெரியாமல் பேசாத. காலையிலே எந்திரிச்சு நீ எல்லாத்துக்கும் காப்பி போட்டு கொடுக்குதியா? எல்லாரும் காப்பி குடிச்ச பிறகு அவ்வளோ டம்ளர் எடுத்து உன் கைப்பட கழுவி வைக்கிதியா? எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு கேட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃபன் செய்து கொடுக்குதியா? உடனேயுமே நீ செய்ய மாட்டேக்கா, எல்லாமே உன் மாமியார் தான் செய்யறாவ. ஆனால் இங்கே அப்படியாம்மா, ஒரு வேலை விடாம எல்லாத்தையும் செல்வி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. உங்க மகளை மட்டும் ஒரு வேலையும் செய்யாதன்னு சொல்லி கொடுக்குதிய, ஆனால் உங்க மருமகளை மட்டும் அவ்வளோ வேலையும் செய்யின்னு சொல்லுதிய. என்னம்மா நியாயம் இது? இப்படியெல்லாம் பாரபட்சம் பார்க்காதுங்க. நான் உங்ககிட்ட செல்வியை மகளை பார்க்க சொல்லி சொல்லலை, ஒரு மனுஷியை பாருங்கன்னு தான் சொல்லுதேன். கலா ஒத்தையில வேலை செஞ்சா நீங்கள் இதில் சும்மாயே இருப்பியே, அவளுக்கு உதவி செய்தேன்னு சொல்லிட்டு அவகிட்ட போக மாட்டியே. ஆனால் இங்கே செல்வி தான் ஒரு வேலை விடாம எல்லாத்தையும் செய்தா. நான் காப்பி குடிச்ச டம்ளரை கூட இனி கிச்சனில் போய் வைக்காதன்னு சொன்னீங்க, செல்வியை வந்து வாங்கிட்டு போக சொல்லி சொன்னீங்க. இப்படிதாம்மா நீங்கள் கொடுமைன்னு தெரியாமையே நிறைய கொடுமை செல்விக்கு பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஓர வஞ்சனை நீங்கள் அதிகமாக பக்கட்டாலும் ஒன்று ரெண்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, அதை கொஞ்சம் மாற்றுங்கம்மா. இதெல்லாம் செல்வி சொல்லி நான் சொல்லலை, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தான் சொல்றேன். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேம்மா. இதெல்லாம் கேட்டு நடக்கதோ நடக்காததோ உங்கள் இஷ்டம். எதே சாப்பாடு ரெடி ஆயிட்டு சாப்பிடுவாங்க. தட்டெல்லாம் எடுத்து வை செல்வி, நாங்கள் வாரோம். சரி த.
ஏம்மா, இந்த அண்ணி வந்து தலையணை மந்திரம் ஓதிருக்கு, அது நம்பி தான் இவன் இப்படி பேசுதான். நிவர்க்கலா, எனக்கு உன்னைய பற்றியும் தெரியும், செல்வியை பற்றியும் தெரியும். இப்படியெல்லாம் தப்பு தப்பாக பேசாத. எனக்கு வயிறு பசிக்குது, நீ வரியனா வா, இல்லைன்னா உங்கள் மாமியார் வீட்டுக்கு போ. நான் சொல்லுறதே கேளுங்கம்மா. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி ஏமாறாதுங்க. சொல்ல சொல்ல கேட்காமே போறாவ. இப்போ என்னன்னே தெரியல. நம்ம என்ன சொன்னாலும் யாருமே நம்ப மாட்டேக்காவ. நம்ம ராசி தெரியலன்னு நினைக்கேன். முதல்ல அதை செக்கப் பண்ணி பார்க்கணும்.